Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தி ஆசிரியர் பிரசாந்தினி தேவமூர்த்தி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
இனவாத அரசியலை தோற்கடிக்க கைகோர்க்குமாறு ஜனாதிபதி வடக்கு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். தமது ஊழல்களை மறைக்கவே எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதாக சரத் பொன்சேகா குற்றம் சுமத்துகிறார். 10 வருடங்களின் பின்னர் இத்தாலிய உயர்மட்ட அதிகாரி ஒருவர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கான பெறுபேறு இந்த வாரத்திற்குள் வெளியிடப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கப் போவதாக பெல்ஜிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
இனவாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து புதிய அரசாங்கத்தின் மீது வடக்கு மக்கள் வைத்த நம்பிக்கையினை தொடர்ச்சியாக முன்னோக்கி கொண்டு செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கிளிநொச்சி புதுக்குடியிருப்பு பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். அதற்கமைய கடந்த கால யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் எழுச்சிமிகு வாழ்க்கையை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
பல ஆண்டுகளாக நிலவிய இனவாத அரசியல் சிந்தனைகளை தோற்கடித்து புதிய பாதையை நோக்கி வடக்கு மக்கள் மிகவும் சக்தி வாய்ந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அரசாங்கத்தின் மீது வடக்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையினை தொடர்ந்தும் பேணுவதே பாரிய சவால் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதற்காக மக்களின் காணி, கலாசாரம், மொழி உள்ளிட்ட அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கில் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள தென்னை முக்கோண வலயத்தினூடாக சுமார் 12,000 குடும்பங்கள் நேரடியாக நன்மையடையவுள்ளன. இதேவேளை புதிய அரசாங்கத்தின் அதிரடி செயற்பாடுகளினால் வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாத அரசியலை தூண்டுவதற்கு சிலர் முயற்சிப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் நாட்டில் ஏற்கனவே ஏற்பட்ட யுத்தத்தினால் பாரிய பின்னடைவுகளை சந்தித்துள்ள நிலையில் மற்றுமொரு யுத்தம் நிகழாதிருப்பதை அனைவரும் ஒன்றிணைந்து உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இனவாத அரசியல் கலாசாரம் மீண்டும் தலை தூக்காமல் இருக்க ஒத்துழைக்குமாறும் வடக்கு மக்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். தெற்கில் தற்போது அதிக அளவிலான துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் மீட்கப்படுகின்றன. அத்துடன் குற்றச் செயல்கள் பதிவாகுவதை கூறிய ஜனாதிபதி, அவ்வாறான சம்பவங்கள் வடக்கில் இடம்பெற்றால் உடனடியாக அது இனவாதத்தின் பால் சேர்க்கப்படும். தெற்கு அரசியல்வாதிகள் அதனை பாரதூரமாக்கி மீண்டும் அமைதியற்ற சூழலை உருவாக்க முயற்சிப்பார்கள் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு தென்னை முக்கோண வலயத்தின் மேம்பாட்டிற்கான நாற்று மேடை அலகை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஆரம்பித்து வைத்துள்ளார். கிளிநொச்சி பளை பகுதியில் இந்த நாற்று மேடை அலகு அமைக்கப்பட்டுள்ளது. தென்னை ஆராய்ச்சி நிறுவனமும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனமும் இணைந்து இந்த நாற்று மேடை அலகை நிறுவியுள்ளன. சர்வதேச தெங்கு தின கொண்டாட்டத்தின் ஒரு கட்டமாக ஜனாதிபதி தலைமையில் இன்று காலை இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 2025ஆம் ஆண்டு வடமாகாணத்தில் 16,000 ஏக்கரில் தென்னை பயிர் செய்கையை மேற்கொள்ளும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 2027ஆம் ஆண்டளவில் இந்த எண்ணிக்கை 50,000 ஏக்கராக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரிக்கு அருகில் உள்ள பகுதியில் தென்னை அபிவிருத்தி சபையால் நடத்தப்படும் தெங்கு தொடர்பான கண்காட்சியும் ஜனாதிபதி திறந்து வைத்துள்ளார். மேலும் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணியும் இன்று ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது. பரந்தன் கரச்சி முல்லைத்தீவு வீதியில் நந்திக்கடல் களப்பிற்கு அருகில் அமைந்துள்ள இந்த பாலத்தினூடாக நாளாந்தம் 3000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணிக்கின்றன.
வட்டுவாகல் பாலம் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாததால் தற்போது மிகவும் பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகிறது. இதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் அது இருவழி புதிய பாலமாக அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதோடு 1.4 பில்லியன் ரூபாய் பொதுமக்களின் வரிப்பணத்தில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதன் காரணமாக அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள ஒன்றிணைந்துள்ளதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கூறியுள்ளார். இந்த அரசியல்வாதிகள் தாம் ஆட்சியில் இருந்தபோது செய்த செயல்களின் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை அறிந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாகவே அவர்கள் ஒன்றிணைந்துள்ளதாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இதேவேளை 2009ஆம் ஆண்டில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை தப்பிக்க வைப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ போர் நிறுத்தம் ஒன்றுக்கு முயற்சித்ததாகவும் சரத் பொன்சேகா குற்றம் சுமத்தியுள்ளார். எனினும் சரத் பொன்சேகாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு மஹிந்த ராஜபக்ஷ தரப்பு இதுவரை எவ்வித பதில்களையும் வழங்கவில்லை.
இத்தாலியின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோடி 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளை நாட்டுக்கு வருகை தரவுள்ளார். அவர் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 10 வருட கால பகுதியில் முதன்முறையாக இத்தாலியில் இருந்து உயர்மட்ட அதிகாரியொருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் தடவை என்று இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்தாக உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் 1952 ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை இந்த வாரத்திற்குள் வெளியிட முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி 2025ஆம் ஆண்டிற்கான 5ஆம் தர புலமைப்பரிசில் பரீட்சை நடத்தப்பட்டது. 2787 பரீட்சை நிலையங்களில் இந்த பரீட்சை நடைபெற்றது. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் தமிழ் மொழி மூலம் 76,313 பரீட்சார்த்திகளும் சிங்கள மொழி மூலம் 2,31,638 பரீட்சார்த்திகளும் தோற்றியிருந்தனர்.
செப்டம்பர் மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எவ்வித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் எரிவாயு கொள்கலன் 3690 ரூபாவாகவும், 5 கிலோகிராம் கொள்கலன் 1482 ரூபாவாகவும், 2.3 கிலோகிராம் கொள்கலன் 694 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முன்னதாக லாஃப் சமையல் எரிவாயு நிறுவனமும் தமது விலையில் மாற்றமில்லை என்று அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள இட நெருக்கடியை தீர்க்கும் நோக்கிலேயே அங்கு தரித்து வைக்கப்பட்டுள்ள இந்திய படகுகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கமைய அரசுடைமையாக்கப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களின் 32 படகுகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அகற்றப்படும் படகுகள் தரம் பிரிக்கப்பட்டதன் பின்னரே அவற்றை ஏலம் விடுவதா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும் என கடற்றொழில் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் அரசுடைமையாக்கப்பட்டுள்ள படகுகளில் மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ள படகுகளை தற்சமயம் அப்புறப்படுத்த முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலிட்டி துறைமுகத்தில் இந்திய கடற்றொழிலாளர்களின் சுமார் 123 படகுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 48 படகுகள் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்குகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ள படகுகளில் 7 படகுகளை தமிழகத்திற்கு எடுத்துச் செல்ல இந்திய கடற்றொழிலாளர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த நிலையில் அரசுடைமையாக்கப்பட்ட 68 படகுகள் மயிலிட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் மிகவும் மோசமான முறையில் பழுதடைந்துள்ள படகுகளை துறைமுகத்திலிருந்து அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நீதிமன்றில் நிலுவையில் உள்ள வழக்கொன்றின் சாட்சியாளர் ஒருவரை அச்சுறுத்தி அழுத்தம் கொடுத்ததற்காக பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகள் பாதுகாப்பு காவல் பிரிவினரால் ராணுவத்தின் லெப்டினன்ட் கேர்னல் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 57வது படைப்பிரிவில் பணியாற்றும் மாவத்தகம பகுதியைச் சேர்ந்த 49 வயதான ராணுவ அதிகாரி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. திருகோணமலை வெருகல் பகுதியைச் சேர்ந்த சாட்சி ஒருவருக்கே இவ்வாறு அச்சுறுத்தல் விடுத்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். ஹோமாகம நீதவான் நீதிமன்றம் மற்றும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள 2 வழக்குகள் தொடர்பாகவே அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கையூட்டல் தொடர்பான சம்பவங்களில் கடந்த 7 மாதங்களில் மாத்திரம் 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் தமது அலுவலகங்களுக்கு சுமார் 3937 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடுகளுக்கமைய 721 இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களில் 17 காவல்துறை உத்தியோகத்தர்களும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை தவிர நீதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் மாவட்ட செயலகங்களில் இருந்தும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ரத்னபுரி போதனா மருத்துவமனையில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் இன்று அடையாள பணிப்புறக்கணிப்பை நடத்துகின்றனர். மருத்துவமனை பணிப்பாளரின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி நிறுத்தம் நடத்தப்படுகிறது. இந்த பிரச்சினையில் நடவடிக்கை எடுப்பதாக சுகாதார அமைச்சகம் முன்னர் ஒப்புக்கொண்ட போதும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டியே இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. இந்த பணி புறக்கணிப்பு இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமான நிலையில் நாளை காலை 8 மணி வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பணி புறக்கணிப்பின் போதும் அவசர மற்றும் உயிர்காக்கும் சேவைகள் இன்னும் வழங்கப்படும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்த மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் பாலஸ்தீன அரசை பெல்ஜிய அரசாங்கம் அங்கீகரிக்கும் என்று அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் மாக்சிம் பிரிவோட் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் அமர்வில் பெல்ஜியத்தால் பாலஸ்தீனம் அங்கீகரிக்கப்படும் அதே நேரம் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு எதிராக உறுதியான தடைகள் விதிக்கப்படும் என்றும் பெல்ஜிய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு தடை மற்றும் இஸ்ரேலிய நிறுவனங்களுடன் பொது கொள்முதல் கொள்கைகளை மீளாய்வு செய்தல் உட்பட 12 உறுதியான தடைகளை இஸ்ரேல் மீது பெல்ஜியம் விதிக்கும் என்றும் பிரிவோட் கூறியுள்ளார். ஏற்கனவே பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்கப் போவதாக பிரித்தானியா, Australia, Canada, France, America, Norway, Spain, Thailand, Mexico, Colombia, Brazil, Chile மற்றும் ஹைட்டி உள்ளிட்ட 145க்கும் மேற்பட்ட நாடுகளும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கொள்கலன் கையாளுதலில் கடந்த ஜூலை மாதம் கொழும்பு துறைமுகம் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. ஜூலை மாதத்திற்கான கொள்கலன் உற்பத்தி 7,21,661 சமமான அலகுகளை எட்டியுள்ளது. இந்த மாதத்தின் கடந்த 7 மாதங்களுக்குள் இது 4.2% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இது 17.2% வளர்ச்சியாகும். இந்த நிலையில் இறக்குமதி கொள்கலன்கள் வருடத்திற்கு 10.1% அதிகரித்துள்ளதுடன் ஏற்றுமதி கொள்கலன்கள் 13.7% அதிகரித்துள்ளன. தற்போது நாட்டிற்கு வருகை தரும் கப்பல்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. அதே நேரம் கொள்கலன் கப்பல் வருகை 6.9% அதிகரித்துள்ளதாக கொழும்பு துறைமுகம் அறிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். டெஸ்ட் போட்டிகள் மற்றும் 2027 ஒருநாள் உலகக்கோப்பை போட்டிகளில் கவனம் செலுத்த உள்ளமையினால் அவர் இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். 65 சர்வதேச 20க்கு 20 போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 79 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார்.
ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடைபெறும் முக்கோண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் கிடைக்கும் வருமானத்தை நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட தமது நாட்டின் மக்களுக்கு வழங்க ஆப்கானிஸ்தான் அணி உறுதியளித்துள்ளது. ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய அணிகளுக்கு இடையிலான முக்கோண 20க்கு 20 தொடர் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஆரம்பமானது. இந்த தொடரில் கிடைக்கும் வருமானத்தையே நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க உள்ளதாக ஆப்கானிஸ்தான் அணி குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனவாத அரசியலை தோற்கடிக்க கைகோர்க்குமாறு ஜனாதிபதி வடக்கு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். தமது ஊழல்களை மறைக்கவே எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதாக சரத் பொன்சேகா குற்றம் சுமத்துகின்றார். 10 வருடங்களின் பின்னர் இத்தாலிய உயர்மட்ட அதிகாரி ஒருவர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கான பெறுபேறு இந்த வாரத்திற்குள் வெளியிடப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கப் போவதாக பெல்ஜிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை 6:30 நீங்கள் கேட்கலாம்.